உங்க பிள்ளைகளோட லைஃப்ல நீங்க அவங்கள படிப்பிக்கிற மாதிரி நல்லதை பிராக்டிஸ் பண்ற ஃபர்ஸ்ட் கிளாஸ் மந்த் இந்த மாசத்தை விட்டுறாதீங்க. ஒரு மாத ட்ரைனிங் சைக்காலஜி சொல்லுது twenty four days or twenty one days சர்ச்சை இருக்குது. இருபத்தி ஒன்னு அல்லது இருபத்தி நாலு நாட்கள் தொடராக ஒருவருக்கு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டால் கன்ஷியஸ் மைண்ட், சப்கான்ஷியஸ் மைண்ட், மேல் மனது ஆழ் மனது இருக்குது. இந்த ஆழ் மனது மேல் மனது ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகி அது அவருக்கு பழக்கமா போயிரும். ஒருவருக்கு தண்ணி கொடுக்கிறோம். இப்ப பத்து முப்பத்தஞ்சு பத்து முப்பத்தஞ்சுக்கு நான் இப்ப ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கிறேன். இருபத்தி நாலு நாளைக்கு பத்து முப்பத்தஞ்சுக்கு நான் ஒரு நாள் ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கிறேன். நீங்க இந்த ஆச்சரியத்தை பார்க்கலாம். இருபத்தி அஞ்சாவது நாள், இருபத்தி ஆறாவது நாள் பத்து முப்பத்தஞ்சுக்கு அவருக்கு ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிற தேவை வரும். தாகம் இருந்தாலும் இல்லாட்டி தேவை ஏற்படும். இந்த தேவை அதாவது மனசால ஏற்படுத்துற தேவை. இன்றைக்கு ராத்திரி போய் உங்க பிள்ளைய மூணு மணிக்கு தூங்க விடுறீங்க, சாரி நைட் ஒன்பது மணிக்கு தூங்க விடுறீங்க. இருபத்தி நாலு நாட்களுக்கு தூங்க விடுங்க. இருபத்தி நாலு நாள் நீங்க மெனக்கடணும். எத்தனை நாள் மெனக்கடணும்? இது சொல்லுவாங்க உளவியலாளர்கள். ஒருவரை ஒரு பழக்கத்துக்கு ஒருவர் மாத்தணுமா இருந்தா, ஒண்ட பழக்கமா ஹேபிட்டா மாத்தணுமா இருந்தா, ஒரு புள்ள படிக்கணுமா பழக்கமா மாத்தணுமா, சுபகு தொழணுமா பழக்கமா மாத்தணுமா, பழக்கமா மாத்த டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் கண்டினியூஸ்லி அதை செய்யணும். இதுக்கு சொல்லுவாங்க மைண்ட் கிளாக், மென்டல் கிளாக். எங்க பிரெயின்ல ஒரு மென்டல் கிளாக் இருக்குது. நாங்க பாக்குற டைம் உள்ளக்குள்ள உள்ள மூளைக்கும் டைம் தெரியும். இப்ப சரியா டென் தேர்ட்டி சிக்ஸ் பிரெயினுக்கு தெரியும். அதை எப்படி தெரியுமாண்டா, நீங்க ராத்திரி ஒன்பது மணிக்கு தூங்க வச்சிட்டீங்கன்னு வைங்க, ஒரு இருபத்தி நாலு நாள் தூங்க வச்சிட்டு பாருங்க. இருபத்தி அஞ்சாவது நாள் சரியா ஒன்பது மணிக்கு அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை, சரியா கொட்டாய் போ. அவர் தூங்காட்டி தூங்குற டைம் அப்படின்னு காட்டு. புரியுதா? நீங்க ஹெல்த் கண்டிஷன் கிளியரா இருந்தா மைண்ட் கிளாக் அப்படி கிளியரா ஒர்க் பண்ணும். உங்க ஹெல்த் கண்டிஷன் அவுட்டா இருந்தா, மென்டல் ஹெல்த் அவுட்டா இருந்தா அப்போ ஒழுங்கா ஒர்க் பண்ணாது. சோ நான் சொல்ல சுகதேகி, ஒரு சுகதேகி நல்லா இருந்துட்டாருன்னா அது ஒர்க் பண்ணும். Twenty four days twenty nine days எங்களுக்கு தந்திருக்குது ஆபரேஷன். உங்க புள்ளட்ட மாத்துறதுக்கு நீங்க நிறைய அழுது இருப்பீங்க, நிறைய கவலைப்பட்டிருப்பீங்க, நிறைய கெஞ்சிருப்பீங்க, நிறைய துடிச்சிருப்பீங்க. This is the opportunity. இதான் சான்ஸ். வேர்ல்டுல யாருக்கும் கிடைக்காத தாய்மார்களுக்கு கிடைச்ச மிக முக்கியமான chance. According to psychology, psychology படி ஒரு பெரிய சான்ஸ். டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் ஒரு புள்ளைய ஒரு பழக்கத்துக்குள்ள கொண்டு வந்துடலாம்.
Twenty four days. So உங்க பிள்ளைகள் எந்த நாளும் காலையில எழும்புறதுக்கு அவங்கள பழக்கம். இது சாதாரணமா விலங்குகளுக்கு எல்லாம் நடக்கும். கோழி இருக்குது, ஆறு மணிக்கு கூட்டுக்கு அனுப்பணும். ஏய் கோழிங்க வா, கோழி குஞ்சுகளே, ஒவ்வொரு நாளும் ஆறு மணிக்கு துறப்பேன், நீ போகணும். புரியுமா? புரியாது. பத்து நாளைக்கு துரத்தி பாருங்க. பதினோரு நாலு மணிக்கு அது டைமை பார்த்துட்டு ரோட்ல போறோம்ல, எத்தனை மணி? ஆறு மணிக்கு உள்ள போகணும்னா போகும். அது டைமுக்கு மாலை ஆகிற நேரம் போயிரும். அதுக்கு டைம் விளங்கிடும். விளங்கிச்சா? எல்லாம் ப்ரீ பிளான். சோ இது ஒரு மிக முக்கியமான சான்ஸ். தலைப்புறையில இருந்தவங்களுக்கு உங்க புள்ளிட பொறுமையை பழக்கணுமா, நீங்க பழகணுமா? பழகிட்டு வாங்க இஹ்லாசா. அது உங்களுக்கு பழக்கமா போயிரும். ரமதான் உங்களுக்கு ஒரு பழக்கத்தை தரும். இதுக்கு பிறகு பதினோரு மாசத்துக்கு அது கேடயமா நிக்கும். உங்களை கோவப்படுத்திட்டு வர போக்கல நீங்க எடுத்து.